வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க இருக்கிற இடத்துல உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் எப்ப பார்த்தாலும் கோழி மூட்டிகிட்டே இருக்கிறாங்க. இத பத்தி அங்க போய் சொல்லவும், அதை பத்தி இங்க வந்து சொல்லவும், ஒரு பிரச்சனைய ஒன்பது பிரச்சனையா ஊதி நம்ம குடும்பத்துக்குள்ள பயங்கரமா கலவரத்தை கொண்டு வந்து விட்டுறாங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி மக்கள் கூட வாழ்றதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வாழ்க்கையை நொந்துக்கிற மனுஷங்களை நான் பார்த்திருக்கேன். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல நீங்க எங்க போனாலும் சரிங்க, நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்க வீட்லயா இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க, நட்பு வட்டாரங்கள்னு எந்த இடமா இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல உங்க வாழ்க்கையில உங்களை உங்க உறவுகளுக்குள்ள கோலு மூட்டுறதுக்கு ஒரு நாரதன் இருக்கத்தான் செய்வாங்க. அதே மாதிரி உங்களை காட்டி கொடுத்து மாட்டி விடுறதுக்கு ஒரு எட்டப்பன் இருக்கத்தான் செய்வாங்க. உங்க குடும்பத்துல குளறுபடியை உண்டு பண்ணி பிரச்சனை பண்ணி விடுறதுக்கு ஒரு சகுனி இருக்கத்தான் செய்வார்கள். ஆக மொத்தம் நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்க எல்லாரும் நல்லவங்களாவே இருப்பாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல, நான் எல்லாத்தையும் சொல்ல வரலங்க, சில பேர் சில நேரத்துல உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்க நீங்க சாகிறதுக்காக, நீங்க வீழ்றதுக்காக வேலை பார்க்கக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக மொத்தம் அவங்களை எல்லாம் நொந்துக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க வேஸ்ட் ஆக்கிக்காதீங்க. உங்க மேல பழி சொல்றதுக்கு, உங்களை சுத்தி குறையா சொல்றதுக்கு பத்தாயிரம் பேர் வருவாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்றதுக்கு ஒழுங்கா ஒரு வழி சொல்றதுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில நிதர்சனம், இதுதான். சோ இன்னைக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆக மொத்தம் எதை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லாரும் கெட்டவங்கன்னு நினைக்காதீங்க. எல்லார்கிட்டயுமே பழகி பார்த்தாதான் யார் எப்படின்னு தெரியும். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் இன்னும் சொல்ல போனா அதை விட மோசம் மனுஷனோட மனசு. எப்ப எப்படி எப்படி மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்க. சோ எல்லார்கிட்டயுமே கேர்ஃபுல்லா இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு இடத்துல நீங்க தோத்தே போனாலும் சரிங்க, அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க பழகுங்க. ஏன்னா இதை நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க உங்களோட ஸ்மைல் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிரிப்பு தான் உங்களுடைய பலம். அந்த சிரிப்பு தான் உங்களை யாரு வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய பலவீனம். நீங்க அந்த இடத்துல சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எத்தனை பேர் வந்தாலும் சரிங்க, என்னைக்குமே தோத்து போயிடாதீங்க. தோத்து போகணுங்கிற எண்ணம் கூட உங்க மனசுல வரக்கூடாது. எப்பேற்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் சரிங்க, சிரிச்சுக்கிட்டே அதை ஹேண்டில் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. இங்க ஒரு மனுஷனுக்கு சரியான வேலையும் கை நிறைய பணமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சரியான விஷயமே அந்த இடத்துல சொன்னீங்கனாலும், நீங்க அந்த இடத்துல நியாயத்தையே பேசுனீங்கனாலும், ஒரு சபையில உங்களுக்கு பட்டதை நீங்க சொன்னீங்கனாலும் அது தவறா தான் எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் இந்த உலகம். ஆக மொத்தம் முதல்ல உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் போய் நியாயம் சொல்லலாம், எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்லலாம், எல்லாமே பண்ணலாம். முதல்ல என்ன பண்ணணும், நம்மளை நாம டெவலப் பண்ணிக்கணும். நம்ம பணம் ரீதியா இருந்தாலும் சரி, நாம செய்யற வேலையா இருந்தாலும் சரிங்க, நம்மளை நாம குரூம் பண்ணி அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்மள நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை மதிப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க சில பேரெல்லாம் நாம் அப்படி தாங்குவோம், தரையில கால் படாம தாங்கு தாங்குன்னு தாங்குவோம். அவங்கள வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம். அப்படியெல்லாம் நீங்க என்னதான் அவங்களுக்காக முன்னுரிமை கொடுத்து அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்கனாலும் சரியான நேரத்துல சரியான அந்த டைமிங்ல கழட்டி விடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அழகா உங்களை கழட்டி விட்டுட்டு நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி, உங்களை பார்த்தா கூட பார்க்காத மாதிரி உங்களுக்கு பாய் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். அதனால யாருக்குமே அளவுக்கு மீறி உங்களோட வாழ்க்கையில இடம் கொடுக்காதீங்க. ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. தாங்கு தாங்குன்னு தாங்குறதுக்கு முன்னால இவங்க வந்து நம்மள லைஃப் லாங் நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்னு யோசிங்க. ஏன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னே தெரியாம அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு கடைசியில அவங்க உங்களை ஏமாத்திட்டோ இல்ல உங்களை உதாசீனப்படுத்திட்டோ போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனசுல இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அது புரியாது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆக மொத்தம் நீங்க தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. இங்க கோழைகளும் முட்டாள்களும் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என் வாழ்க்கையில என் தலைவிதியே இதுதான்பா, நான் இதுக்கு மேல என்ன வாழ்ந்து என்ன பண்ண போறேன் பெருசா அப்படின்னு, எல்லாம் என் தலை விதி அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை நொந்துக்குவாங்க. ஆனா புத்திசாலி மனுஷங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நொந்துக்க மாட்டாங்க. என் விதியை நானே உருவாக்குறேன் அப்படின்னு இறங்குவாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில தன்னம்பிக்கையை மட்டும் தளர விடாதீங்க. என்ன பெருசா விதி, விதிக்கே நம்மள வா நம்மள மாத்துற அளவுக்கு சக்தி இருக்கிறப்போ நமக்கு நம்மளோட வாழ்க்கையை மாத்துறதுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லையா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. யாரும் உங்களுடைய வாழ்க்கையை மாத்திர முடியாது. அதே மாதிரி உங்க வாழ்க்கைய உங்களை விட சிறப்பா சூப்பரா யாராலையும் அமைச்சு கொடுக்க முடியாது. அதனால அடுத்தவங்களை நம்பாதீங்க. என் வாழ்க்கையில இதை பண்ணுனா சரியா இருக்குமா, அது பண்ணுனா சரியா இருக்குமான்னு உங்களுக்கு தான் கரெக்டா தெரியுமே தவிர அடுத்தவங்களுக்கு கிடையாது. ஒருவேளை உங்களுடைய நலன் விரும்பிகள் யாராவது இருக்கலாம், உங்க உங்க வாழ்க்கையில நீங்க இதை செஞ்சீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு உங்களுக்காக வாழக்கூடிய சில பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட மட்டும் ஜஸ்ட் சஜஷன் கேளுங்க. ஆனா முடிவை நீங்க எடுங்க, அவங்களையே முடிவெடுக்க விட்டுறாதீங்க. அதுவும் முட்டாள்தனம் தான். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய திறமைகளுடைய மட்டத்துக்கு உங்களுடைய இலக்கை குறைச்சிக்காதீங்க. எனக்கு இவ்வளவுதான்ப்பா டேலண்ட் இருக்கு, அதனால நான் இந்த அளவுக்கு வளர்ந்தா போதும் அப்படின்னு நீங்களே உங்களுடைய லெவலை வந்து என்னைக்குமே குறைச்சிக்காதீங்க. என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய திறமை அ- அதை எப்படி நீங்க இது பண்ணிக்கணும்னா, உங்களுடைய இலக்குகளை பெருசா வச்சுக்கிட்டு உங்களுடைய திறமைய அந்த இலக்குக்கு தகுந்த அளவுக்கு நீங்க முன்னேத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர, என்னால இவ்வளவுதான் முடியும் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என்னைக்குமே நினைக்காதீங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனங்க. இங்க ஒருபோதும் உங்களை நீங்களே பலவீனமா நினைக்காதீங்க. இந்த பலவீனமான எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது நீங்க வாழ்க்கையில உங்களை ஜெயிக்கவே விடாதுங்க. நீங்க என்னதான் வளரணும்னு நினைச்சாலும் உங்களை புடிச்சு புடிச்சு உங்களோட மனசுல இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, அந்த பலவீனம் உங்களை புடிச்சு மறுபடி மறுபடி கீழே இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் என்னைக்குமே யார் உங்களால முடியாதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லக்கூடாது. என்னால முடியாது அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களால முடியலன்னா வேற யாராலையும் முடியாது. அதுதான் உண்மைங்க. இங்க நிறைய பேர் இருப்பாங்க நம்மளை சுத்தி, ஓடாத விழுந்துருவ, இதை செய்யாத உனக்கு தோல்விதான் கிடைக்கும், இங்க போன அப்படின்னா பிரச்சனை தான் நடக்கும் அப்படின்னு எதை செஞ்சாலும் ஓடாத விழுந்துருவ, செய்யாத இதெல்லாம் நடக்காது, முடியாது, வேணாம் அப்படின்னு நெகட்டிவா பேசுற மனுஷங்க இருப்பாங்களே தவிர, பார்த்து ஓடு, பார்த்து செய்யி, பிரச்சனை வராம நீ வந்து உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கு இதுதான் ஐடியா அப்படின்னு உங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு இங்க யாரும் வரமாட்டாங்க. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்லாம் நம்பிடாதீங்க. உங்க வாழ்க்கைய உங்களை விட அழகா சிறப்பா வேற யாராலையும் வடிவமைக்க முடியாது, அக்கறை காட்ட முடியாது. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க தான் அக்கறை காட்டணும். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.